டிஎம்கேங்கிற கட்சியினுடைய பிடியில் தான் இரண்டு சூப்பர் ஸ்டார்கள் இருக்கிறாங்க. சன் பிக்சர்ஸினுடைய அண்ணாத்த, ஜெயிலர், கூலி, ஜெயிலர் 2, இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு டிஎம்கேவை சார்ந்த ஒரு நிறுவனம் தொடர்புலேயே இருக்கு. அரசியலுக்கு வரேன்னு சொன்ன இந்த மனிதர் விலகினதுக்கு அப்புறம் இல்லை விலகுற டைம்ல இருந்து டோட்டலாக வந்துட்டு ஒரே ஒரு நிறுவனத்தினுடைய கண்ட்ரோல்லையே ஒரு 4 படங்கள் வருவதற்கான காரணம் என்ன? உலகநாயகன் kamalhaasan அவர்கள், அவர் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து டார்ச் லைட் சின்னத்தோட வந்து மக்கள் முன்னாடி வந்து நிற்கும் போது டிவி எல்லாம் போட்டு உடைச்சதா இருக்கட்டும், விக்ரம வந்துட்டு ரெட் ஜெயிண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்றது என்னவா இருக்கட்டும், அந்யோன்யமான ஒரு நட்பு என்னவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஆர்கேஎஃப்ஐல உதயநிதி அவர்கள் ஒரு படம் பண்றதாக ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்தது. அப்படி ஒரு செயல். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியன் 2க்கான ஒரு பேக்கப்பு, இந்தியன் 3க்கான ஒரு பேக்கப்பு, இப்போ ஆல்மோஸ்ட் தக் லைஃபினுடைய ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயிண்ட், இப்படி எல்லா விதத்துலையும் இந்த பக்கம் ஃபுல்லாக ரெட் ஜெயிண்ட். யாரை எதிர்த்து kamalhaasan அவர்கள் வந்தாரோ அவங்களுடைய தயாரிப்பிலேயே எல்லாம் நடிக்க வேண்டியது, அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன்லேயே எல்லாத்தையுமே பண்ண வேண்டியது. இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு எம்பி சீட்டும் கிடைச்சிருச்சு. டிஎம்கேங்கிற கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்தியா முழுக்கவே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு திராவிட இயக்கம். இந்த திராவிட கட்சி, ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லார் மேலேயுமே இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஒரு கட்சின்னு வைங்களேன். இந்த இரண்டு, அதாவது வந்துட்டு இந்த கட்சியினுடைய பிடியில் தான் இரண்டு சூப்பர் ஸ்டார்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை பார்த்தா எப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு அலசல் தான் இது. ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா rajinikanth அண்ட் kamalhaasan. நான் ஏன் kamalhaasanஐயும் சூப்பர் ஸ்டார்னு சொல்றேன் அப்படின்னா, இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது அப்படிங்கிறதுனால. இது வந்துட்டு நான் சினிமாவில் சொல்ல, அரசியல் பின்னல்ல சொல்றேன். அதாவது இவங்க ரெண்டு பேருமே அரசியலினுடைய பின்னல்ல ரெண்டு பேருமே ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. யாரு? இந்த பக்கம் ரஜினியா இருக்கட்டும், இந்த பக்கம் கமலா இருக்கட்டும். ஸோ இவங்க அரசியலினோட ஒரு பங்கு இல்லை, அரசியல்னால இவங்க லைஃப்ல கிடைச்ச சில பங்குகளை வைத்து பார்க்கும்போது இவங்களும் நிச்சயமா வந்துட்டு இரண்டு பேரையுமே சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடலாம். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, தமிழ்நாட்டு அரசியலை வந்து புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு டைம்ல சொல்லுது. ஆக்சுவலி 96ல வந்திருந்தாருன்னா அவர் தான் இன்னைக்கு சிஎம்னு வைங்களேன், அதெல்லாம் பழைய கதை. இன்னைக்கு தேதியில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு நான் வரேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசா ஒரு டைலாக் எல்லாம் பேசி ரஜினி வராரு அப்படின்னும் போது பல்லு போன ரஜினி ரசிகர்கள்லாம் வந்துட்டு சிலிர்த்து போய் சில்லறையை விட்டு இருந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது வந்துட்டு ஒரு டைம்ல வந்து ஒரு அரசியல் விட்டு விலகுற அப்படின்ட்டார். அதாவது சொல்லி கொஞ்ச நாள்லயே எப்பா இதுக்கு மேலாம் முடியாது, சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி யாரோ அரசியல் விட்டு விலகுறாருன்னு வைங்களேன். எப்போ வந்தாருன்னு தெரியல, எப்போ விலகுறாருன்னு தெரியல, ஆனால் விலகிட்டார். சரி, இவர் விலகிட்டார் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஆதாயம் நடக்குது சினிமாவில் அப்படின்னு பார்த்தா, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் இவருக்கு வந்துட்டு பெருசாக வந்து அரசியல் ரீதியான ஒரு கெரியர் போனதுக்கப்புறம் வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு பெருசாக மக்கள் இவரை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டு கொஞ்சம் இரிட்டேட் ஆகி இருப்பாங்க. பொதுவாக வந்துட்டு அப்படித்தானே நம்ம மக்கள் திரையில இருக்கிறத வந்துட்டு நிஜத்திலேயே உண்மைன்னு நம்புவாங்க இல்லையா? ஸோ இவர் வரேன்னு சொல்லிட்டு வரல அப்படின்னும் போது மேபி அந்த ஒரு ஒரு எதிர்பார்ப்பினால வந்துட்டு ஒரு சின்ன ஒரு டேமேஜ் இருக்கும் சினிமா கெரியருக்கு அப்படின்னா, இல்லை, மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ரொம்ப ஸ்மூத்தாகவே இருந்தது. ஆனால் இங்கே எல்லாத்துலேயுமே ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்க்க வேண்டியதா என்னவா இருக்கு அப்படின்னா, சன் பிக்சர்ஸினுடைய அண்ணாத்தை, அதுக்கப்புறம் வந்துட்டு சன் பிக்சர்ஸினுடைய ஜெயிலர், அப்புறம் சன் பிக்சர்ஸினுடைய கூலி, அப்புறம் சன் பிக்சர்ஸினுடைய ஜெயிலர் 2. இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு டிஎம்கேவை சார்ந்த ஒரு நிறுவனம் தொடர்புலேயே இருக்கு. ஓகே, இதெல்லாம் தாண்டி இந்த 4 படங்களையும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ரெட் ஜெயண்ட் தான் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷனை எங்கேயோ ஒரு இடத்துல பண்ண போறாங்க, இல்லை பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆப்வியஸ்லி என்ன ஆகுது அப்படின்னா, ஒருத்தர் அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு, அப்புறம் கொஞ்ச நாள்ல பேக்கப் ஆகுறாரு, பேக் ஆயிடுறாரு, வெளியில வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய 4 படங்கள் எல்லா விதமான நிலைகள்லையும் அவருக்கு வந்துட்டு சொல்லப்போனால் மார்க்கெட்டில் வந்து அவருக்கு வந்து 100 கோடி சம்பளம், 200 கோடி சம்பளம்லாம் சொல்றாங்க. ஆனால் அன்றைய தேதியில வந்துட்டு அவருக்கு அவ்வளோ வேல்யூலாம் இல்லைன்னும் சொல்லப்பட்டது. இல்லை 100 கோடி 200 கோடி அண்ணாத்தைக்கெல்லாம் அவர் கொடுக்கப்பட்ட சம்பளம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த அண்ணாத்தினுடைய வசூலாக இருக்கட்டும், அந்த தேதியில இருக்கக்கூடிய அவருடைய வேல்யூவாக இருக்கட்டும், அவ்வளோ அதுக்கான ஒரு வேல்யூவோ இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆனால் அந்த மாதிரி படங்கள் வந்துட்டு சன் பிக்சர்ஸ் மூலியமா இந்த சோ கால்டு சூப்பர் ஸ்டாருக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி வந்துட்டு ஜெயிலர் வருது. ஜெயிலர் வந்துட்டு சொல்லப்போனால் வந்து அவருடைய கெரியர்லேயே மிகப்பெரிய உச்சமாக பார்க்கப்படுற படமாவே வருது சன் பிக்சர்ஸினுடைய படம். அப்புறம் ஜெயிலர் 2 இப்போ வந்துட்டு இருக்க போது இப்போ கூலியோ சன் பிக்சர்ஸ் படம்னா இவங்களை எல்லாரையும், அதாவது வந்துட்டு இந்த அரசியலுக்கு வரேன்னு சொன்ன இந்த மனிதர் விலகினதுக்கு அப்புறம் இல்லை விலகிற டைம்ல இருந்து டோட்டலாக வந்துட்டு ஒரே ஒரு நிறுவனத்தினுடைய கண்ட்ரோல்லையே ஒரு 4 படங்கள் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த நிறுவனமும் இந்த சோகால் சன் பிக்சர்ஸும் வேற வேற பெரிய ஸ்டார்ஸை வச்சுலாம் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலாம் பெரிய படங்கள்லாம் பெருசாலாம் பண்ண மாதிரி இல்லை. பீஸ்ட்னு ஒன்று பண்ணாங்க, பட் அதையும் விட்டுருவோமே, பெருசாக பண்ணவே இல்லை. அப்படின்னும் போது அப்போ இங்கே ஏதோ ஒரு கணக்கு நடக்குதோ, நீ அரசியலுக்கு வராத, நீ பேசாம சிவாஜி படத்துல வந்துட்டு இவர் சொல்லுவாங்க, நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜின்ற மாதிரி, யோ நீ அரசியலுக்குலாம் வராத, சினிமா பண்ணு, இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு படம், எத்தனை படம், 4 படமா 5 படமா 10 படமா, எல்லா படத்துக்கும் ஃபண்டிங் ஒன்று சன் பிக்சர்ஸ் வரும், இல்லை ரெட் ஜெயண்ட் வரும், கவலையே படாதீங்க, அதனால நீங்கள் தயவுசெய்து இங்கேருந்து வெளியேறுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், அதாவது நாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம், சினிமாவை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் சினிமாவை பார்த்துக்கிறதுக்கும் நாங்களே சப்போர்ட் பண்ணுறோன்ற மாதிரி ஒரு கட்சி இல்லை ஒரு கட்சியை சார்ந்த ஒரு நிறுவனம் வந்து பேக்கப் கொடுத்ததுனால வந்துட்டு ரஜினி அவர்கள் அரசியலில் வந்து டோட்டலாக பேக்கப் ஆயிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், யார் கொடுப்பா நமக்கு 150 கோடி 200 கோடி ரூபா ஒரு படத்துக்கு, அதுவும் வந்துட்டு சிக்கல் இல்லாத. இப்போ இதே நீங்கள் வந்துட்டு லைக்கா நிறுவனம் கொடுக்குதுங்க, கொடுக்குற எல்லா படமும் ஃபிளாப் ஆகுது, தர்பார் ஓட மாட்டேங்குது, லால்ஸ் எல்லாம் ஓட மாட்டேங்குது, வேட்டையன் எங்கேயோ சிக்கலாகுது, எல்லா இடத்துலையும் சிக்கலாயிட்டே இருக்கு. அந்த படத்தை வந்துட்டு திருப்பி வசூல் பண்றதுலையோ இல்லை அந்த அடுத்த படத்துக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு பாபா மாதிரி விட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு காசை வந்துட்டு ஒரு விட்டு கொடுக்குற ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சிக்கல். ஆனால் சன் பிக்சர்ஸ்ல இந்த பிரச்சனை வராதுன்னு போது இப்போ இருக்கிற காலத்துல ஒரு 10 சன் பிக்சர் படம் பண்றோம்னா 200 200 கோடினா கூட 2000 கோடி ஆச்சு, திருப்பி அந்த காசை கொடுக்க தேவையில்ல, நம்ம பாட்டுக்கு சேஃபாக பேங்க்ல வச்சுட்டு வேலையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு ரஜினி அவர்கள் வந்துட்டாரோ. சரி, ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் அப்படி முடிவு பண்ணிட்டாருன்னா, அப்போ இந்த பக்கம் இன்னொரு ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல, உலகநாயகன் kamalhaasan அவர்கள். அவர் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து டார்ச் லைட் சின்னத்தோட வந்து <clears throat> மக்கள் முன்னாடி வந்து நிற்கும் போது டிவி எல்லாம் போட்டு உடைச்சதா இருக்கட்டும், குறிப்பா வந்துட்டு இந்த பரம்பரை பரம்பரை அரசியல் செய்யக்கூடிய இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு வரவே கூடாதுன்னு சொன்னதா இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் வந்து அவர் மன்னராட்சின்னு மட்டும் தான் சொல்லலை, அதை தவிர்த்து அவர் சொன்ன எல்லாமே அடிச்சு தூக்கணும், இவங்கெல்லாம் சரியே கிடையாதுன்னு சொல்லி டிவியை உடைத்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு அரசியல் தலைவர். நடிகராக அவரை தூக்கி உச்சத்தில் வைக்கலாம், அரசியல் ரீதியாக வந்துட்டு கமல் அவர்களை வந்துட்டு எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சு பேசணும்னு வைங்களேன். ஸோ அப்படி வந்துட்டு ஒரு மனிதர் வர்றாரு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் காலி. குறிப்பா அவர் நின்ற இடத்துல அவரே தோத்தார், கோயம்புத்தூர்ல தோத்தாரு. இன்றளவும் வானதியிடம் தோற்ற kamalhaasan அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கே நம்ம கொண்டுட்டு போலாங்கிற அளவுக்கு வானதி அவர்களுக்கு இன்னும் சாகும் காலம் வரை ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, kamalhaasanஐ தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு. உண்மையிலேயே அவங்க அந்த இடத்துல நிக்காம இருந்தது, வேற இடத்துல எங்க நின்று இருந்து ஜெயிச்சிருந்தாலும் தோத்திருந்தாலும் வானதியை யாருக்குமே தமிழ்நாட்டுல தெரிஞ்சிருக்காது. ஆனா kamalhaasan அப்படிங்கிற அந்த ஒரு மனிதரை தோற்கடித்த அந்த ஒரு பெருமை அந்த பெண்ணை, அந்த தலைவரை, இந்த சோகால்டு தலைவரை காலம் அழியும் வரை எத்தனை வருஷம் ஆனாலும் வரலாற்றுல அந்த பதிவு இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு வரலாற்று பெருமையை வானதி அவர்களுக்கு கொடுத்த kamalhaasan ஒரு கட்டத்துல வந்துட்டு அரசியலை விட்டு ஓய்வு பெற்றா கூட பரவாயில்ல, ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லாம இல்லைன்னு சொல்லாம அவர் நார்மலா பேசுற மாதிரியே அரசியலை நடத்த ஆரம்பிச்சிட்டார். எப்படி பேசினா புரியாதோ அதே மாதிரி அவர் அரசியல் இருக்காரா இல்லையாங்கிறதே புரியாத ஒரு சூழல் நின்றுகிட்டே இருக்கும்போது அவருடைய பேக்ட்ராப்லேயே என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம வந்துட்டு ரெட் ஜெயிண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்றது என்னவா இருக்கட்டும், அந்யோன்யமான ஒரு நட்பு என்னவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஆர்கேஎஃப்ஐல உதயநிதி அவர்கள் ஒரு படம் பண்றதாக ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்தது, அப்படி ஒரு செயல். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியன் 2க்கான ஒரு பேக்கப்பு, இந்தியன் 3க்கான ஒரு பேக்கப்பு, இப்போ ஆல்மோஸ்ட் தக் லைஃபினுடைய ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயிண்ட், இப்படி எல்லா விதத்துலையும் இந்த பக்கம் ஃபுல்லாக ரெட் ஜெயிண்ட். இப்போ எப்படின்னா மேற்கு உனக்கு நான் அதை சொல்லுவாங்கல்ல, இந்த நார்த் உனக்கு சவுத் உனக்குன்ற மாதிரி பிரிச்சுப்பாங்கல்ல, காக்கி நாடா உனக்கு பாவாடை நாடா எனக்குங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ரஜினியை குத்தகைக்கு எடுத்த மாதிரி ரெட் ஜெயிண்ட் வந்துட்டு kamalhaasan அவர்களை குத்தகைக்கு எடுத்துடுறாங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு முழுக்க முழுக்க இவருக்கான ஃபண்டிங், இவருக்கான வேலைகள் இப்படி எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கு. இது எல்லாம் தாண்டி இப்போ ஒரு எம்பி சீட்டை கொடுத்துட்டாங்க. நாம யாரை எதிர்க்கிறோமோ அந்த எதிர்ப்பை தாண்டி ஒரு இடத்த ஒருத்தர் நம்ம எதிர்க்கிறோமோ நம்ம ஏதோ ஒரு விதத்துல வந்து என்ன பண்ணுவோம், திருப்பி அவனோட போய் பேச்சுவார்த்தைலாம் வச்சுக்காம ஒரு தள்ளி நிற்போம். அதுதான் வந்துட்டு ஒரு அரசியல் நாகரிகம், இல்லை அதுதான் வந்துட்டு ஒரு பண்புங்கிற மாதிரி நாம நினைச்சிட்டு இருக்கும்போது யாரை எதிர்த்து kamalhaasan அவர்கள் வந்தாரோ அவங்களுடைய தயாரிப்புலேயே எல்லாம் நடிக்க வேண்டியது, அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன்லேயே எல்லாத்தையுமே பண்ண வேண்டியது. இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு எம்பி சீட்டும் கிடைச்சிருச்சு. இப்போ எம்பிக்கு வந்துட்டு இப்போ டெல்லிக்கு போவார். kamalhaasan's டெபியூ இன் பார்லிமெண்ட்லாம் வந்துட்டு எல்லா ஆர்டிகல்ஸும் பெருமையாக போடக்கூடிய ஒரு நிலை. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அப்போ kamalhaasan அவர்களே வந்துட்டு டிஎம்கே வந்து இதே மாதிரி, சார் நீங்க பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் தேராது, ஏன்னா இது வரைக்கும் தேரல, இதுக்கப்புறம் உங்களோட அரசியல் வாழ்க்கை தேராது, எதுக்கு போய் ரொம்ப போட்டு இது மாதிரி ஆகிக்கிட்டு வாங்க இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சீட்டு வாங்க உங்களை இப்படி பேக்கப் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இப்படி வந்துட்டு இவங்க ஒரு நெகோசியேஷன் பண்ணி இப்படி ரெண்டு பேரையும் ரெண்டு விதமான நிறுவனங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறா. ஆனால் இந்த ரெண்டு நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனம் யாரு அப்படின்னா டிஎம்கே. ஸோ இப்படி பார்க்கும்போது சினிமாவும் அரசியலும் ஒன்றோட ஒன்று பின்னப்பட்டதுதான் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதுல ரஜினி அண்ட் kamalhaasanஐ வந்துட்டு நான் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த அரசியல் நெகோசியேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயுமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு லாபமும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க மனிதர்களாக தான் இருக்கிறாங்க போல. இது ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு விதமான ஒரு அலசல் தான். பட் இருந்தாலும் வந்துட்டு இந்த கருத்து இப்போ குறிப்பா டிஎம்கேக்கு கீழே இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு பரிணாமங்கள்ல வந்துட்டு ஏதோ ஒரு ஹோல்டிங்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு பார்வை இருக்கு இல்லையா, இது சரியா தவறா, இல்லை இதுல ஏதாவது விதமான ஒரு கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நம்ம என்னன்றதை பேசுவோம்.